அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்கள் பூவிழி. இன்று இலக்கணத்தில் அடைமொழிகள் பற்றி பார்க்க போகின்றோம். சொல்லியத்தின் முக்கியமான கூறுகளாக அமைவன எழுவாய், பயனிலை, அத்தோடு செயற்படுபொருளும் ஆகும். இவை ஒவ்வொன்றினது பொருள் சிறப்பிக்கும் வகையில் அடைமொழிகளும் சேர்ந்து வந்து அச்சொல்லியத்தை முழுமைப்படுத்துகின்றன. பெரும்பாலும் எழுவாய் பெயர் சொல்லாகவும் பயனிலை ஒரு செயலை குறிக்கும் சொல்லாகவும் அமைந்து விடுகின்றது. எடுத்துக்காட்டாக கிளி கொத்தியது என்ற சொல்லியத்தை பார்த்தால் இங்கே கொத்தியது பயனிலையாகவும் கிளி எழுவாயாகவும் அமைந்து விடுகின்றது. கிளி பழத்தை கொத்தியது என்ற சொல்லியத்தை பார்த்தால் இங்கே கிளி எழுவாய், கொத்தியது பயனிலை, பழத்தை செயப்படுபொருள். சில சொல்லியங்கள் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் ஒவ்வொன்றும் அடைமொழிகளுடன் அமைந்து வருகின்றன. எழுவாயை விவரிக்கும் போது அது எழுவாய் அடைமொழியாகவும், செயப்படுபொருளை விவரிக்கும் போது அது செயப்படுபொருள் அடைமொழியாகவும், பயனிலையை விவரிக்கும் போது அது பயனிலை அடைமொழியாகவும் அமைந்து விடுகின்றது. எடுத்துக்காட்டாக மூன்று அடைமொழிகளும் அமைந்த ஒரு சொல்லியத்தை பார்ப்போம். பச்சை கிளி கனிந்த பழத்தை மெல்ல கொத்தியது என்ற சொல்லியத்தை பார்த்தால் கிளி எழுவாய், பச்சை எழுவாய் அடைமொழி, பழத்தை செயப்படுபொருள், கனிந்த செயப்படுபொருள் அடைமொழி, கொத்தியது பயனிலை, மெல்ல பயனிலை அடைமொழியாக அமைந்திருக்கின்றது. சொல்லியங்கள் ஒற்று அடைமொழியுடனும் ஒன்றுக்கு மேற்பட்ட அடைமொழிகளுடனும் எழுதப்படுவது உண்டு. அடைமொழிகளை சேர்த்து எழுதும்போது மொழி வளம் மிகுந்த சொல்லியமாக விளங்கும். மூன்று அடைமொழிகளும் வருகின்ற சொல்லியங்களை பார்ப்போம். கருப்பு பூனை வெள்ளை பாலை நக்கி குடித்தது. இங்கே குடித்தது பயனிலை, பூனை எழுவாய், பாலை செயப்படு பொருள். அடைமொழிகளை பார்த்தால் கருப்பு எழுவாய் அடைமொழி, வெள்ளை செயப்படு பொருள் அடைமொழி, நக்கி பயனிலை அடைமொழியாக அமைந்திருக்கின்றது.
அடுத்ததாக இனிய நண்பன் சூடான தேநீரை சுவைத்து குடித்தான். இங்கே சுவைத்து என்பது பயனிலை அடைமொழியாகவும், இனிய என்பது எழுவாய் அடைமொழியாகவும், சூடான என்பது செயப்படுபொருள் அடைமொழியாகவும் இருக்கின்றது. சிறிய தங்கை வண்ணப்பாவாடையை இறுக்கி கட்டினாள். இறுக்கி பயனிலை அடைமொழி, சிறிய எழுவாய் அடைமொழி, வண்ண செயப்படுபொருள் அடைமொழி. அடுத்ததாக அழகான பூக்கள் கண்ணாடி குவளைக்குள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இங்கே வைக்கப்பட்டிருந்தன பயனிலை, அடுக்கி பயனிலை அடைமொழி, பூக்கள் எழுவாய், அழகான எழுவாய் அடைமொழி, குவளைக்குள் செயப்படுபொருள், கண்ணாடி செயப்படுபொருள் அடைமொழியாக அமைந்திருக்கின்றது. இப்பொழுது அடைமொழிகள் பற்றி விளங்கி இருக்கும் என நினைக்கின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு இலக்கண பகுதியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.